அவனுக்கு தான் ஒண்ணும் புரியலன்னா உனக்குமா புரியல? ஐயோ நம் பொம்பளை இல்லடா,
நாங்க நம்பலடா.
எதுவும் சொல்ல தேவையில்ல, எதுவும் சொல்லக்கூடாது.
ஐயோ நான் பெண் இல்ல.
என்னது?
ஐயோ ஐயா நீங்கள் எட்டே நில்லையா, ஐயா என்னை தொடாதே. அவனும் ஆசைப்படுறான், இவனும் ஆசைப்படுறான். ஐயா நீ எட்டே நில்லையா, என்னை தொடாதே. நீங்கள் எட்டே நில்லையா. ஐயா எட்ட நில்லோ நில்லோ என் கிட்ட வர வேண்டாம், கிட்ட வர எட்ட நில்லோ நில்லோ என் கிட்ட வர வேண்டாம்.
பாத்தியா? யாரு கேட்டா?
எப்படியோ எல் சொல்படியோ யாதிப்படி வாதிப்பட யாதிப்படி வாதிப்பட யாதிப்படி வாதிப்பட மோடி செய்யாத போடி.
எதுக்காக இந்த பால நேரத்தை என்ன வார்த்தை தெரிஞ்சுக்கிறா?
தயவு செய்து இந்த தேவலோகத்திற்கு நான் வந்தது தவறுதான். இதுவரைக்கும் இல்லாத பெண்களை பார்த்தேன், நானும் நாட்டியம் செய்தேன். என்னை பற்றி ஆசை
என்கிட்ட நெருங்காதடா,
ஐயா பேசுன வேலைக்கு ஓடங்க ஓட போட போட போட.
ஏய் அம்பு, ஏய்
ஒரு என்ன வச்சு நீட்டா தொங்குது,
அது டேபிள் ஒயரு, கேபிள் ஒயரு.
கேபிள் வயிறு அம்மா நீட்டு தொங்குது.
அதை பண்ணி கண்ணு விட்டு உனக்கு ஒரு இது.
இத பாருங்க, நான் பெண் இல்ல, நான் சொல்றது ஐயோ நீங்களா சொல்லண்டா.
முடியாது. நான் சொல்றதை கேட்க மாட்டேன். எனக்கு காமம் அதிகமாகிவிட்டது. எனக்கு தங்கம் வைரம் கோமேதம் இல்லை, என் நாட்டிலே பொண்ணு உலகம் என்று பெயர். உனக்கு என்ன வேணும் வேணும் வாரி குடிக்கிறா? எதுவோ நான் பூட்டிக்க.
பெரிய எம்ஆர் ராதா
குயிக்கால குயிக்கால தாக்காரங்கிறான். கேட்டாடா?
நான் உன்னை விடுற மாதிரி கிடையாது.
என்ன
நான் இதுவரைக்கும் தேவலாயத்தில் இது போல ஒரு அழகு
ஐயா வேண்டாம் தயவு செய்வாய் ஆண்டவன் சாட்சியாக ஐயா அருமையன் ஐயா
முடியாது, முடியாது, சேர்ந்துதான் ஆக வேண்டும். காலை பின்னுக்கு
ஐயா ஐயா
தேவலோகத்துல இதுவரைக்கும் நான் அழகான பெண்ணை கண்டது கிடையாது. 330 தேவருக்கு நான் அதிபதியானவன். என்னுடைய மனம் குளிர்ந்து விட்டது. இன்னைக்கு நான் சென்று வருகிறேன்.
என்னடா பாலையா?
எனக்கு பாலன் பிறந்தான் பாரடி அழகு வாழ்ந்தேன் சீலன் பிறந்தான் ஆரடி பாலன் பிறந்தான் பாராய் காலை சூரியனை போல் காலம் பிறந்தான் பாராய் காலை சூரியனை போல் கண்ணழகு காலாகும் கருத்த விழி அழகு. காசி,
ஓ
நான் என்ன செய்வேன்?
ஐயோ,
நான் நினைத்தது வந்தது ஒன்று, இங்கு நடந்தது ஒன்றாக மாறிவிட்டது.
ஒன்று நடந்தது ஒன்றா போச்சு.
அந்த சூரியனை அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், தேவசபையில் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்து வந்தேன்.
ஆமாம், படுத்த வேண்டும்.
என்னை ஊனமுற்றவன் என்று சொன்ன காரணத்தினால் அவர் அசிங்கப்படுத்த நினைச்சேன்.
ஆமா,
இந்த பெண் உருவத்தோடு சென்றால்தான் 4 மாதர்களோடு நாமும் நாட்டியம் ஆட வேண்டும் என்று நாட்டியம் ஆடினேன்.
சென்றால்தான் என்று ஆஹா பார்த்து,
ஆனால் தேவேந்திரன் பார்த்து, நம் தேவலோகத்திலே 4 நாட்டிய பெண்கள் தானே, ஐந்தாவதா யாதோ ஒரு பெண் வந்து ஆடுகிறார்கள் என்று ஆட்டத்தை நிறுத்தினார்.
ஆமாம் ஆடுகிறது. ஆ கேட்டார்.
சூரியன் வந்து கேட்டார். சூரியன் கேட்டதற்கு என்னுடைய தேவ சபை நான் கலைப்பேன், சபையை கூட்டுவதும் சபையை கலைப்பதும் என்னுடைய இஷ்டம், எல்லோரும் வெளியே செல்லுங்கள் என்று அனைத்து தேவர்களையும் அசிங்கப்படுத்தி விட்டார்கள்.
கலைப்பேன், கலைப்பது ஆமாம் என்று ஆமா சென்று விட்டார்கள்.
அவாலவாலும் சென்று விட்டார்கள். ஆனால் இந்த இந்திரனாகப்பட்டவர் என் மீது இருந்த மோகத்தினால் என்னோடு ஓடி வந்து சேர்கிற பொழுது
சேர்க்கிற போது
அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
ஐயோ உள்ள கொடுத்துட்டு எங்க போடுறான் அந்த ஆளு காணோம்.
ஐயோ, என்ன செய்ய முடியும்?
எவனா அப்படி குளத்துக்கா வச்சுட்டு நம்ம போயிடலாம்.
குளத்துக்கு வச்சுட்டு வரத்தா? பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம்.
பாவம்.
என்ன?
ஆமாமா,
சிசுவதை பொல்லாதது.
பொல்லாதது.
இந்த சிசு என்ன செய்தது? என் தாய் செய்த தவறுக்காக நான் நொண்டியாக முடமாக இருக்கிறேன்.
தவறுக்காக இருக்கிறேன்.
இப்போது நான் செய்யக்கூடிய தவறினால் இந்த குழந்தையாகப்பட்டது அனாதையாக தெரிய வேண்டுமா?
தவறினால் தெரிய வேண்டாம். ஆமா ஆமா, கூடாது.
கூடாது. இந்த குழந்தையை எங்கேயாவது ஒரு இடத்தில் வளர வேண்டும்.
குடத்தில் வளர வேண்டாம், செய்ய வேண்டாம்.
அதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் பேசிக்கொண்டே இருக்கிறேன். சூரியனாகப்பட்டவர் கோபப்பட்டு வெளியே சென்று விட்டார்.
பட்டு ஆமா வருவார்.
எப்படியும் ரதத்திற்கு தானே வருவார். ரதத்தில் சென்று பார்த்தார் என்றால் அங்கு நான் இல்லாவிட்டால் கை கால் இல்லாத முடவன் அருணன் எங்கே சென்றான் என்று சந்தேகம் வந்துவிடும் அல்லவா?
ஆமா ஆமா.
அதனால் என்ன செய்ய போகிறேன்? மறுபடியும் இந்த உருவத்தை மாற்றி அருணனாகவே சென்று நான் அதோ அமர்ந்து விடுகிறேன்.
மாற்றி சென்று ஆ
அப்புறமா
அப்படியே வச்சுக்கோ. இடத்துல விட்டு அப்படியே இருக்கட்டும். எடுத்து அப்படியே எடுத்துட்டோம். ஐயா
தேவலோகத்தை சென்றோம். தேவசபையை கூடியது. தேவசபை கூடியது.
கூடியது.
ரம்பை ஊர்வசி சுலாதமை மேனகின்னு சொல்ல முடியாது. நான்கு மார்க்கங்கள் பரதநாட்டியம் ஆடினார்கள்.
ஆடினார்கள்.
ஆனா அந்த இந்திரனாகப்பட்டவன் தேவசபை கலைத்து விட்டு என்னை வெளியே செல்லுவேன் சொல்லிவிட்டார்.
மற்றவன் சொல்லிவிட்டார்.
ஆனா இப்போது நாம சென்று அருணன் எங்க இருக்கிறான் பார்க்க வேண்டும்.
சென்று ஆ
அருணா.
அரசே, வந்து விட்டீர்களா? ரதத்தை பின்புறமாக வந்து அமர்ந்தீர்களா?
ஆமாம்பா,
பார்க்கவே இல்லையே நான். தேவலோகம் சென்றீர்களா?
சென்று
ஐயன், அங்கு நடந்தது என்ன? மன்னவா சொன்னார்.
நடந்தது என்ன? அங்கே மன்னாடிய சொன்னா
நடந்தது என்ன? எந்த மன்னவா சொன்னார்.
நடந்தது என்ன? மன்னாடிய சொன்னா
மனமது மகிழ்ந்திடுவேன் சூரிய தேவனே,
ஐயா மனமதே
மனமது மகிழ்ந்திடுவேன். அரசே, நீங்கள் தேவலோகம் சென்றீர்களே, அங்கு சிவபெருமான் வந்தாரா? அது இருக்கும்படியான விஷ்ணு வந்திருப்பார், யமனு வந்திருப்பார், எல்லோரும் வந்தார்களா?
வந்தார், பின்னாடி என்ன சத்தா?
யார் யார் வந்தாங்க? அங்கு என்னென்ன கண்டீர்கள்?
ம்
தேவ ரகசியம் என்ன பேசினீர்கள்?
ம்
தேவ சபை எதற்காக கூடியது?
ம்
அப்படி மாதம் மாதம் எதற்காக தேவசபை கூடுகிறது?
ம்
அங்கு என்ன நடந்தது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நான் முதலிலே சொல்லி அனுப்பினேன் அல்லவா?
ஆமா
அங்கு நடக்கக்கூடியதை மறைக்காம சொல்லணும்னு.
அருணா, தேவ ரகசியத்தை வெளியே தெரிவிக்க கூடாது.
வெளியே தெரியக்கூடாதா?
ஆமாம்பா.
தேவ ரகசியம் வெளியே தெரியக்கூடாது.
ஆமா.
ஏன்?
இது தேவ ரகசியத்தை வெளியே தெரிந்தால் இது வேண்டாம், அது சொல்லக்கூடாது.
சரி, அங்க எத்தனை பெண்கள் நாட்டியம் ஆடினார்கள்?
தேவ உலகத்திலேயே, தேவ உலகத்திலே ரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகை
4 மாதங்கள் நாட்டியம் செய்தார்களா?
ஆமா.
ஐந்தாவதா ஒரு பெண் வந்து நாட்டியம் செய்ததா கேள்விப்பட்டன.
ஐந்தாவதாக ஒரு பெண் வந்து நாட்டியம் செய்தது கேள்விப்பட்டாயா?
ஆமாம்.
அருணா, அங்கு வந்து நடினம் செய்தது ஐந்தாவது பெண்ணுன்னு நீ தெரிவிக்கின்றாயே, கேள்விப்பட்டம் தெரிவிக்கின்றாயே.
சும்மா
அங்கு அழகு வாழ்ந்த பெண்ணு அங்கு ஒரு வெள்ளாடி என்ன, எந்த ஒரு பெண்ணும் அங்கு வரவில்லை. எந்த ஒரு பெண்ணும் அங்கு வரவில்லை.
எந்த ஒரு பெண்ணும் வரவில்லையா?
4 மாதர்களான் ஊர்வசி திலோத்தமை மேனகை இந்த 4 பேர் தான் நடின நாட்டியம் செய்தார்கள்.
அவர்கள் தான் நாட்டியம் செய்தார்கள், மற்ற எந்த ஒரு பெண்ணும் வரல, இல்லையே.
வரவில்லை.
போகக்கூடியவர்கள் அங்கு யாரோ ஐந்தாவதா ஒரு பெண்ணாகப்பட்டவள் நாட்டியம் செய்தாலாம். அந்த நாட்டியத்தை பார்த்த உடனே தெய்வேந்திரனாகப்பட்டவர், என்னடா இது, இப்பேற்பட்ட ஒரு பெண்ணை இதுவரையில் பார்த்தது கிடையாது, ஒரு நாட்டியத்தை பார்த்தது கிடையாது என்று ஆட்டத்தை நிறுத்தி விட்டாராம். அனைத்து தேவர்களும் சென்று விடுங்கள் என்று சொன்னாராம். அனைவரும் சென்று விட்ட பிறகு நீங்கள் மட்டும் போக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருந்தீர்களாமே, உங்களை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளினாங்களாமே.
இல்லையே, அங்கு அப்படியெல்லாம் நடக்கவில்லையே. தேவசபை கலைந்தது, நான் வந்து விட்டேன்.
கீழே போயினாலும் மீசில மண் ஓட்டலான் முகத்துல காரி துப்பி அனுப்பிச்சானாமே தேவேந்திரனுடைய மந்திரி.
என் முகத்துல காரி துப்பி அனுப்பினானா? அதெல்லாம் எதுவும் நடக்கவில்லையே,
எதுவும் நடக்கலையா? அங்க ஐந்தாவதா ஒரு பெண்ணு வரல.
யாரும் வரவில்லையே. ஏண்டா
ஓ,
விலகு விலகமா சொல்றானே, இவனுக்கு யாரு சொல்லியிருப்பாங்க? என் மூஞ்சில காரி துப்பந்தெல்லாம் என்ன கைத்து பிடித்து வெளியே தள்ளியதான் யார் சொல்லியிருப்பாங்க?
எந்த பேமானி வந்தாலும் தெரியல.
ஏண்டா அருணா?
அப்ப அங்க எதுவும் நடக்கல.
எதுவும் நடக்கவில்லை.
தேவசபை தேவரகசியம் பேசிட்டு வந்துட்டீங்க.
ஆமா, பேசிவிட்டு வந்து விட்டேன்.
எந்த ஒரு பெண்ணும் வரல.
எந்த ஒரு பெண்ணும் வரவில்லை.
அரசே, பூலோகத்தில் மானிட மக்கள் தான் ஒரு ஆணும் ஒரு பெண்களும் இவர்கள்தான் பொய் சொல்லி பார்த்திருக்கிறேன். ஆனால் நீ ஒரு சூரிய நாராயணன். அந்த நாராயணனுக்கு நிகரானவர் நீ.
ஆமா.
அவரும் நாராயணன், நீங்கள் சூரிய நாராயணன்.
சூரிய நாராயணன்.
ஒரு சூரிய நாராயணன் போய் சொல்லலாமா? உலகத்தை காக்கும்படியான கடவுள் அல்லவா நீ?